அவங்களுடைய பழைய வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
புரியுது.
பாஜக அதிமுக கூட்டணிங்கிறது பிளவு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
ம்.
அவங்களுடைய கையில் போய் கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆச்சு. அந்த மாதிரி மறைவுக்கு பிறகு மொத்தமாக கட்சி அவங்க கண்ட்ரோல் தான் போச்சு.
ம்.
அவர்களை பிரித்து வைத்ததும் அவர்கள் தான், அவர்களை சேர்த்து வைப்பதும் அவர்கள் தான், அவர்களை ஆட்டி வைப்பதும் அவர்கள் தான்.
ம்.
இது மேல்மட்ட தலைவர்களுக்கும் தெரியும், அடிமட்ட தொண்டர்களுக்கும் தெரியும். இப்போ அது வெட்ட வெளிச்சமாக 2026 அவங்க வந்து வரப்போகிறாங்க, அவ்வளோதான்.
சரிங்க சார். தவெக தலைவர் விஜய் அவர்களை வந்து எல்லாரும் சேர்ந்து தனிச்சு விட்டாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணமும் அவர்கிட்ட இருக்கு. இப்ப seeman கிட்ட போயிட்டு ஒரு நேரம்லாம் கேட்டாருன்னு சொல்லிட்டு பல தகவல்லாம் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தனிச்சு விட்டுட்டாங்கன்னா அவரை தானே சொன்னார், நாங்கள் தான் கூட்டணி வைப்போம் இல்லையா, நாங்கள் ஆட்சி வைப்போம் இல்லையா, அமைப்போம் இல்லையா, எல்லாருக்கும் நாங்கள் வந்து கூட்டணியில் பங்கு கொடுப்போம் இல்லையான்னு கேட்டால், கட்சி ஆரம்பித்து ஒரு தேர்தல் கூட சந்திக்காத ஒரு நபர் எல்லாரையும் என் கூட வாங்க நாங்கள் பங்கு தரேன்னா என்ன அர்த்தம்?
ம்.
பாட்டுனா
கான்பிடென்ட்டா பேசினாரு அவரு அந்த கூட்டத்தை பார்த்துட்டு.
கூட்டத்தை பார்த்து கான்ஃபிடண்டாக பேசலாம். அரசியல் கணக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் தான் கூட்டம் சேருது, அது ஓட்டா மாறிடுமா?
ம்.
கூட்டத்தை வச்சு நீங்கள் வந்து ஓட்டா மாறுங்கிறது கால்குலேட் பண்ணால் அரசியலினுடைய அடிப்படை தெரியாத ஒரு நபர் தான் அப்படி பேசுவாங்க. கூட்டத்தை பார்த்து நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, 500 பேர் இருக்கா, நீங்கள் நடந்து போகிற அதுக்கு கூட்டம் ஆயிருமா?
ம். வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் சுபேர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நலமாக இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? நேத்து டெல்லியில எடப்பாடி பழனிசாமி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் சந்திச்சுட்டாங்க. 2 மணி நேரம் கிட்டத்தட்ட பேசியிருக்காங்க. என்ன பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டணி ஏதாவது பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாம் மௌன மொழி தான். என்ன பேசியிருக்க போகிறாங்க? இவர் பேசுறது அவருக்கு புரியாது, அவர் பேசுறது இவருக்கு புரியாது, இவருக்கு ஹிந்தி தெரியாது, அவருக்கு தமிழ் தெரியாது.
ம். ம்.
ரெண்டு பேருக்கும் மௌன மொழியில தான் பேசியிருப்பாங்க. வேற எதாவது ரெண்டு பேரும் 2 மணி நேரம் பேசியிருக்க போறான்னு தெரியல. இல்லை, முதல்ல இந்த சந்திப்பே முதல்ல மறுத்தாங்க.
ம்.
என்ன சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி, இங்கே சென்னையிலேருந்து கிளம்புறப்ப என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து கட்டடம் கட்ட போகிறோம், கட்டியிருக்கிறோம், அதிமுகவின் அலுவலகம் ஒன்று டெல்லியில் திறந்துருக்கோம், அதில் ஸ்க்ரீன்லாம் எப்படி இருக்குது, கரெக்டாக வேலை செஞ்சுருக்காங்களா, கட்டடம் கட்டியிருக்காங்களா, செங்கல்லாம் பூசியிருக்காங்களா பார்த்துட்டாருன்னு போனார்.
ம். ஆமா. ம்.
அங்கே போய் டெல்லியிலேயே இறங்கி அந்த கட்டடத்தை பார்த்து வெளியில் வர்றப்ப கேட்டாங்க, கட்டடத்தை பார்த்துட்டீங்கன்னா நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்.
அப்பயும் கேட்குறாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு ஈவினிங் வந்து நீங்கள் உள்துறை அமைச்சர் சந்திக்க போறீங்களா? அதெல்லாம் யாருங்க சொன்னால் இல்லாத கேள்விதான் திருப்பி திருப்பி கேட்குங்கிற மாதிரி கடந்து போயிட்டாரு. பார்த்தா 8 மணிக்கு கரெக்டாக அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி செய்திகள்லாம் வந்துருச்சு, 8 மணிக்கு நீங்கள் உள்துறை அமைச்சர் சந்திக்க போறாரு அப்படின்னு.
ம். ம்.
8 மணிக்கு சந்திச்சுட்டாரு. வரிசையாக அவங்க கை கட்டி உட்காந்து காட்சிகள்லாம் பார்த்துருப்போம்.
ம்.
உட்காந்தாங்க, சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. என்ன பேசினாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த ரொம்ப கான்ஃபிடண்ட்டான ஒரு இடத்துல வந்து நம்ம புலனாய்வு பத்திரிகையாளர் மாதிரி நம்ம சொல்லக்கூடாது.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் பேசுனது இதுதான் பேசிக்கிட்டாங்க.
சரி.
அது சில பேர் சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா, தனியார் அறையில் ரெண்டு பேர் பேசுகிறத கண்டுபிடிச்சோம் அப்படின்னு.
ம்.
எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம்.
ஒரு உள்துறை இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் ரூமில் அவங்க 4 பேர் தான் பேசுகிறாங்க அப்படிங்கும்போது நமக்கு என்ன தெரியும்?
ம்.
அது தெரியாது.
புரியுது. ம்.
அதனால அரசியல் பேசியிருக்கிறாங்கிற மாதிரி நம்ம கணிக்கலாம்.
ம்.
வரக்கூடிய ஏன் நம்ம கணிக்கலாம் அப்படின்னா, இவர் பேசி சந்திச்சுட்டு போன பிறகு 2026 தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறார் உள்துறை அமைச்சர். ட்வீட் போடுறார்.
ஓ!
போடுறப்ப நம்ம அதை வச்சு புரிஞ்சுக்கலாம், சரி ரைட்டு, இவங்க வந்து கூட்டணிக்கு ஒரு அச்சாரம் போட்டாங்க, முடிஞ்சிருச்சு அப்படின்னு. அதில் வச்சிருந்த அவர் போட்ட ட்வீட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அப்படிங்கிறாரு.
அதிமுக கூட்டணியில நாங்க இல்லைன்னு இருக்கிறோம்னு சொல்ல, எங்க கூட்டணியில தான் அவங்க இருக்கிறாங்கன்றாரு. தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது நாங்க உருவாக்கி இருக்கிறோம். ஆல்ரெடி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக இருக்கு, அமமுக இருக்கு, இன்னும் சில கட்சிகள்லாம் இருக்கு.
சரி.
அந்த கட்சிகளோட இவங்க வர்றாங்க. அப்ப அதான் அவங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான் 2026லன்றார். அப்போ ஆல்மோஸ்ட் இவங்க வந்து கூட்டணியை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற. அதுக்கு பிறகு வெளியில வந்த பிறகு அவங்க சொன்ன தகவல்கள், இப்போ அவங்க கட்சி நிர்வாகிகள்கிட்ட அவங்க பேசின விஷயங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கசிய ஆரம்பிக்குது. ஆல்மோஸ்ட் அவங்க கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கு. 26 தேர்தலில் அதிமுக பாஜக இந்த கூட்டணியோட ஒரு கூட்டணி இதுதான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கிறதுல.
சார், ஆனா ஊடகங்கள்ல சொல்லியிருக்காங்க இபிஎஸ் வந்து சில கண்டிஷன் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு மெயின் ஸ்ட்ரீம்லேயே சொல்லியிருக்காங்க சார். நீங்க யூடியூப்ல சொன்னாங்கன்னா அது விமர்சனமா நம்ம எடுத்துக்கலாம். மெயின் ஸ்ட்ரீம்லேயே சொல்லியிருக்காங்க பல கண்டிஷனை வந்து வச்சிருக்காரு. அதாவது வந்து அண்ணாமலை தலைவராக இருக்கக்கூடாது, ஓபிஎஸ் இபிஎஸ் டிடிவி இவங்க இருக்கக்கூடாது, ஓபிஎஸ் டிடிவி சசிகலா இருக்கக்கூடாது, அதுக்கப்புறமா எங்க தலைமையில தான் கூட்டணி வரணும், இப்படிப்பட்ட கண்டிஷனுங்கெல்லாம் வச்சிருக்காருன்னு சொல்றாங்க.
எனக்கு அந்த வடிவேல் காமெடி தான், போங்க தெய்வமே போங்க, நீங்க சொன்னா நாங்கள் கையெழுத்து போட்டு போயிடுவோம் தெய்வமே, இதுக்காக எங்களை கூப்பிட்டீங்க டெல்லி வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த அதாவது எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஜெயலலிதா மாதிரியான ஒரு கரிஸ்மாட்டிக்கான லீடர் கிடையாது எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி அப்படி இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை, உண்மைதானே அது. தமிழ்நாட்டுக்கே தெரியுங்க. நீங்க உங்களுக்கு தெரியாதா? நீங்க செய்தியெல்லாம் பார்க்கறது இல்லை, அரசியல் இப்போ நெறியாளராக இருக்கீங்க.
சரி.
எம்ஜிஆர் மாதிரியான ஒரு பிம்பம் இருக்கா எடப்பாடிக்கு? அவங்க வந்து எந்த சமூகத்தையும் சாராத ஒரு முகம் இருந்துச்சு. ஜெயலலிதா அவர்களுக்கு எந்த சமூகத்தையும் சாராத ஒரு ஒரு போல்டான ஒரு பெண்மணிங்கிற ஒரு முகம் இருந்துச்சு. இப்போ எடப்பாடிக்கு என்ன இருக்கு? எதை நீங்க வந்து அப்படி சொல்லுவீங்க, ஏற்றுக்கிற முடியும்? அவருக்கு ஒரு சமுதாய முத்திரை இருக்கா இல்லையா? எடப்பாடிக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருந்தாலும் ஒரு சமுதாய முத்திரை இருக்கு. இப்போ இந்த கட்சிக்குள்ள இவ்வளவு நடக்கிறதே இவங்க தானே ஆட்டி வைக்கிறாங்க. நான் அம்மையார் மறைவுக்கு பிறகு கட்சி முழுவதுமாக அவங்க கண்ட்ரோலில் போயிருச்சு. ரெட்டை அந்த மாதிரி எப்படி பாக்ஸில் வச்சு அடக்கம் பண்ணாங்களோ அதோட சேர்த்து ரெட்டலையும் போட்டாங்க. இப்போ இருக்குது ரெட்டலையிலிருந்து பூத்த ஒரு பூ தான் இப்போ இருக்கு. அதை பாஜக தான் இவ்வளவு நாள் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. 2024 தேர்தலில் தனியாக நிற்க வச்சதும் பாஜக தான். ஓபிஎஸ் டிடிவி தனியாக இருக்க வச்சதும் பாஜக தான். இப்போ இவங்களை சேர்க்கறதும் பாஜக தான். எல்லாமே பாஜகவுடைய கண்ட்ரோலில் தான் அதிமுக இருக்கு. அமித்ஷா முன்னேற்ற கழகம் தான் அது. அதிமுக முன்னேற்ற கழகம் மாறி அமித்ஷா முன்னேற்ற கழகம் மாறி பல வருஷம் ஆயிடுச்சு. 2016லேருந்து முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் வந்து இவர் போய் கோச்சிட்டு வந்தார், சமாதானம் பண்ணார், தெய்வமே கொடுங்க தெய்வமே, அவங்களுக்கு 50 சீட்டுக்கு மேலே தரமாட்டேன் தெய்வமேன்னு பார்த்தீங்களா? எங்கள் தலைவரை பார்த்தீங்களா? உள்துறை அமைச்சரை பார்த்து எவ்வளோ கடுமையாக பேசுறாரு அப்படின்னு நீங்கள் வந்து இப்போ சில மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விஞ்ஞானிகள், அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசிட்டு இருப்பாங்க. எதுவுமே கிடையாது. பாஜகவினுடைய கையில் அதிமுக போய் பல வருஷம் ஆச்சு.
இவங்கெல்லாம் அவங்க தான் பிரித்து வச்சிருக்காங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்க தனியாக தான் அவங்களுடைய பிளானில் தான் பிரித்தாங்க.
ம்.
இப்போ சேர்க்கிறதும் அவங்க தான் சேர்க்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு அதிகமான இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை, அப்புறம் வந்து டீலிமிட்டேஷனுடைய பிரச்சனைகள்லாம் அதிகமாக போயிட்டுருக்கு. அப்போ நம்ம தனிச்சு நின்னோம்னா பெருசாக வாக்கு வங்கி வாக்கு பெற முடியாது. 2024 தேர்தலில் அவங்க எப்பயுமே ஜெயிச்சுட்டு இருக்கக்கூடிய கன்னியாகுமரி தோற்று போயிட்டாங்க தனியார் நின்று.
ம்.
இப்போ நாளுக்கு நாள் பாஜகவினுடைய இது டவுன் ஆகிட்டே வருது. இது அதிமுகவுக்கு ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்குது, அதை நீங்கள் மறுக்கவே கூடாது. திமுகவுக்கு எந்த அளவு வலுவாக இருக்கோ அதிமுகவுக்கும் அதே அளவுக்கு வலுவாக கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சி எல்லா பக்கமும் இருக்குது, கொஞ்சம் வாக்கு வங்கியும் இருக்குது.
ம். ம்.
அதை தன் பக்கம் பயன்படுத்திக்கிடுவோம், தனியாக நின்று பயன் இல்லை, திருப்பி ஒன்றா சேர்ந்துருவோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்று சேர போகிறாங்க.
ம்.
டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா எல்லாருமே ஒன்றா தான் நிற்க போகிறாங்க 26 தேர்தல்.
சரி.
என்ன அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஓபிஎஸும் டிடிவியும் சசிகலாலாம் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம்பாங்க.
ம்.
இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் அதிமுக கூட்டணியில் இருப்பாங்க.
ம்.
ஆனால் எல்லாரும் ஒரே கூட்டணியில் தான் இருக்க போகிறாங்க. இவங்களை பிரித்து வைத்ததும் அவங்க தான், இவங்களை சேர்த்து வைக்கிறதும் அவங்க தான், இப்போ நடக்கிறதும் அவங்க தான் பண்ணுறாங்க.
புரியுது. ம்.
அப்படிங்கும் போது இது நீங்கள் வந்து எடப்பாடி வந்து டிமாண்ட் பண்ணிட்டாரு, அடம் பிடித்தார், வழிக்கு கொண்டு வந்தார், வழிக்கு போனாருங்கிறதெல்லாம் எல்லாமே வந்து தவறான தகவல்.
ம். புரியுது.
இது கட்சி அங்கே போய் பல வருஷம் ஆச்சு.
எடப்பாடி அவர்கள் வந்து நேற்று கொடுத்த பிரஸ் மீட்ல தெளிவா சொல்லிட்டாரு, கூட்டணி பத்தி எதுவுமே நாங்க பேசல, மக்கள் பிரச்சனையை தான் நாங்க எடுத்து போய் சேர்த்தோம். அதாவது இருமொழி கொள்கையை அவங்களுக்கு உணர்த்தணும், அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பு தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொன்னோம், டாஸ்மாக்ல இந்த இடி விவகாரத்தை பத்தி நாங்க பேசணும் தவிர கூட்டணி பத்தி நாங்க எதுவுமே பேசலன்னு சொல்லிட்டாரு.
இல்லை, இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நேற்று பிறந்த பிள்ளை கூட நம்பாது.
ம்.
இது வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு வந்தோம், மாநில உரிமைகளுக்காக போய் போராடிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. ஏன் நீங்கள் மாநில உரிமைகளை பற்றி பேச போகிற? நீங்கள் ஏன் காலையில சொல்லிட்டு போக வேண்டியதானே?
ம். சரி.
பத்திரிகையாளர் உங்கள்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் டெல்லிக்கு எதுக்கு போறீங்கன்னு.
ம்.
உங்கள்கிட்ட நீங்கள் எங்கள் ஊருக்கு போறீங்க, நீங்கள் எதுக்கு ஊருக்கு போறீங்கன்னு சொல்லுவீங்க? சொந்தக்கார வீட்டுக்கு போகிறேன், கல்யாணத்துக்கு போகிறேங்க, இல்லை டேட்டிங் கூட போகிறேன்னு சொல்லுவீங்க அவங்க நீங்களா?
சரி.
சரியா? அதனால ஒரு கட்சி, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் டெல்லிக்கு போகிறாரு, பத்திரிகையாளர் கேட்குறாங்க எதுக்கு டெல்லிக்கு போறீங்கன்னா, எங்கள் பில்டிங் ஒன்று கட்டியிருக்கோம், அது நல்லா கட்டியிருக்காங்கன்னா செக் பண்ணிட்டு வர்றோம்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அப்போ சாயங்காலம் போய் உள்துறை அமைச்சரை பார்க்குறாரு. இங்கேயே சொல்லிட்டு போங்க, நான் ஈவினிங் 8 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கேட்குறேன், தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளை உள்துறை அமைச்சரை பார்த்து பேச போகிறாங்க அப்படின்னு ஸ்ட்ராங்காக பேசுங்க. எதுக்கு நீங்கள் இப்போ பின்வாசல் வழியாக போறீங்க, ஏன் மறைக்கிறீங்க?
ம்.
அப்போ இதுல தெரியலையா உங்களுக்கு?
புரியுது.
அப்பாயின்மெண்ட்டுங்கிறது ஒரு உள்துறை அமைச்சர்கிட்ட நீங்கள் மத்தியானம் 4 மணி வரைக்கும் நீங்கள் ப்ரெஸ் மீட் எல்லாம் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து இதுக்கு தான் வந்திருக்கோன்றீங்க. 8 மணிக்கு அப்பாயின்மெண்ட், 4 மணி நேரத்தில் உங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருப்பாங்க உள்துறை அமைச்சர்.
ம்.
இப்போ எதுக்கு நீங்கள் போனீங்க? அதுக்கு பிறகு இவர் என்ன சொல்றாரு, இவ்வளோ நாள் தமிழ்நாட்டுடைய பற்றி பேசாமல் இருந்த உள்துறை அமைச்சர் இவர் போயிட்டு வந்த பிறகு போடுறாரு, ட்வீட் போடுறாரு, 26ல் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி தான்ன்றாரு.
ம்.
எல்லாமே பார்க்குறப்ப எல்லாம் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இன்னும் நீங்கள் மறைக்க போறீங்க? நீங்கள் மறைக்க மறைக்க நீங்கள் தான் அம்பலப்பட போறீங்க.
ம்.
ஆமாம், நாங்கள் பாஜகவோட கூட்டணியில் தான் இருக்க போகிறோம். என்ன என்ன போகுது?
சரி சார், போன வாரம் கூட சொன்னாரு, கூட்டணி பத்தி 6 மாசம் கழிச்சு முடிவு பண்ணிக்கலாம், பாஜக வந்து கிஜக வந்துன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஏன் தைரியமாக சொல்ல தயங்குறீங்க?
அதுக்கப்புறமா நம்ம பாஜகவோட கோத்து கோத்து பேசுறது.
இது வரைக்கும் முன்னாடி சொன்ன என்ன சொன்னார்? இது வரைக்கும் முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாரு? நாங்கள் வந்து கூட்டணியை பற்றி அப்புறம் பேசுவோம்.
ம்.
இப்போ என்ன சொல்றாரு? எங்களுக்கு திமுகவை தவிர எந்த கட்சி எதிர் கிடையாது, திமுக எந்த கட்சியும் எதிரி கிடையாது.
எந்த கட்சியும் சொல்லிட்டாரு. தவெக, நாம் தமிழர் உட்பட எந்த கட்சியும் சொல்லிட்டாரு.
ஆனால் நாங்கள் வந்து எதுக்கிறதுக்காக எந்த கொள்கை ரீதியான கூட்டணிலாம் கிடையாது, தேர்தல் ரீதியான கூட்டணி தான்.
ம்.
தேர்தலுக்காக நாங்கள் ஒரு கூட்டணி அமைச்சுக்கிறோம் அப்படின்னு இறங்கி வந்துடுறப்ப தெரிஞ்சு போச்சு, இது அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு.
ம்.
இனி நம்ம வந்து அதை வந்து இல்லைன்னு சொல்கிறதும் மறுக்கிறதும் மறைக்கிறதும் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தெரிஞ்சு போயிடும், இன்னும் கொஞ்ச நாள் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போயிடும்.
ம். சரி.
அதான் நடக்க போகுது.
சரி, ஏன் நம்ம விஜய் தரப்புல இருந்து அவங்க அதிகமான சீட்டுகள்லாம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு தகவல்லாம் வந்தது. அதை வந்து அவங்க டிமாண்டை வந்து குறைக்கிறதுக்காக எடப்பாடி இந்த மாதிரி பண்ணிருக்கலாம்ல. நான் போய் பாஜக பக்கம் போற மாதிரி போனா விஜய் இன்னும் கொஞ்சம் இறங்கி வருவாரு, அப்படி கூட பண்ணிருக்கலாம்ல.
அவருடைய அரசியல் சாணக்கியத்தனம் நினைக்கிறீங்க இப்போ.
அப்படி கூட இருக்கலாம்ல.
அதுக்காக வாய்ப்பே கிடையாது. அங்கே அரசியல் சாணக்கியத்தனம், ஸ்மார்ட் மூவ் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
அவர் அதிமுக பாஜக கூட்டணி ரொம்ப அதான் சொல்ல 2016லேருந்து
சார் 24ல வச்சிருந்தா நல்ல ஒரு 4-5 சீட்டாவது ஜெயிச்சிருப்பாங்க சார்.
24 வருஷத்துல அவங்க தான் பண்றாங்க. 24ல தனியாக நின்று நீங்க ஒரு 10 சீட்டாவது வாங்க, வந்து எங்களுக்கு அந்த பிறகு சப்போர்ட் கொடுங்க.
ம்.
தமிழ்நாட்டில் பாஜக கூட்டு போனோம்னா இஸ்லாமியர் வாக்கு, தலித் வாக்குகள், தமிழார்வலர் வாக்குகள், தமிழ் தேசியம் பார்க்க பேசக்கூடிய வாக்குகள்லாம் விழுகாது.
ம்.
அப்படிங்கும்போது தனியாக நின்று ஓட்டை வாங்கிட்டு நீங்கள் வாங்க, நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம்னு அவங்க தனியாக அவங்க தான் நிப்பாட்ட வச்சாங்க.
ஓ.
இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் யாரை எதிர்த்து ஓட்டு போட்டு கேட்டீங்க, தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க? நடந்தது நாடாளுமன்ற தேர்தல், இந்தியாவுக்கான தேர்தல்.
ம்.
யாரை எதிர்த்து நீங்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கணும்? திமுக எதிர்த்து பிரச்சாரம் பண்ணீங்க. ஒரு படத்தில் ரெட் சட்டை சிவப்பு சட்டை அந்த மாதிரி நடந்த தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல். நீங்கள் வந்து யாரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணீங்க? திமுக எதிர்த்து பிரச்சாரம் பண்ணீங்க.
ம்.
அப்பயும் தெரியலையா உங்களுக்கு யாரை எதிர்த்து நீங்கள் பண்ணுறீங்கன்னு? அதுக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய பழைய வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
புரியுது.
பாஜக அதிமுக கூட்டணிங்கிறது பிளவு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
ம்.
அவங்களுடைய கையில் போய் கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆச்சு. அந்த மாதிரி மறைவுக்கு பிறகு மொத்தமாக கட்சி அவங்க கண்ட்ரோல் தான் போச்சு.
ம்.
அவர்களை பிரித்து வைத்ததும் அவர்கள் தான், அவர்களை சேர்த்து வைப்பதும் அவர்கள் தான், அவர்களை ஆட்டி வைப்பதும் அவர்கள் தான்.
ம்.
இது மேல்மட்ட தலைவர்களுக்கும் தெரியும், அடிமட்ட தொண்டர்களுக்கும் தெரியும். இப்போ அது வெட்ட வெளிச்சமாக 2026 அவங்க வந்து வரப்போகிறாங்க, அவ்வளோதான்.
சரிங்க சார். பாஜகவும் இபிஎஸ்ஸுமே அதை விரும்பினாதான் அண்ணாமலை அதை விரும்புவார்னு நீங்க நினைக்கிறீங்களா
அண்ணாமலை யாருங்க அவரு? அண்ணாமலை என்ன அவர் என்ன கொள்கை ரீதியாக ஒரு அடிமட்ட தொண்டர்லேருந்து மேலே வந்தவரா?
சார்? திரும்பவும் வந்து அவர் தான் வந்து பாஜகவோட மாநில தலைவரா மாற போறாரு.
ஏங்க திட்ட சொன்னதே அவங்க தான், திருப்பி சேர சொல்றது அவங்க தான்.
ம்.
அவரு அங்கே டெல்லி கம்பெனிக்கு சென்னையுடைய மேனேஜர், அவ்வளோதான்.
ம்.
மேனேஜர் மேலேருந்து வரக்கூடிய மெயிலை இங்கே வந்து ப்ரொசீட் பண்ண போகிறாரு.
ம்.
இந்த திட்டுங்க, அதிமுக எப்படி இருக்குது, வலுவாக இருக்கான்னு பார்ப்போம்னு திட்டுங்கன்னு இருக்காங்க. பார்த்தா அப்போ ஒன்றும் செல்ஃப் எடுக்கல. சரி ரைட்டு, கடையை அடைச்சிட்டாங்களா, கடையை திறந்துருக்காங்கன்னு பார்த்துருக்கா ஒரு நூல் விட்டு பார்க்குறது தான் அது.
ம்.
உடனே ஒரு மாநில ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் கூட்டணி கட்சி விமர்சனம் பண்ணுறாருன்னா ஏன் அதை கண்டிக்கலை?
ம். இல்ல, இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய பனிப்போர் ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு.
பனி போறா, நீங்க வந்து தீ தீ போராட்டம் வேலை விட்டுருக்க.
ம்.
கூட்டணி கட்சியை விமர்சனம் பண்றாரு ஒரு மாநில தலைவர்.
ம்.
தேசிய தலைமை என்ன பண்ணுச்சு? இதை கண்டிச்சிருக்கா அண்ணாமலையை?
ம்.
ஆனால் அப்போ பேச சொன்னது அவங்க தான். ஜிஎம் ஆர்டர் போறாரு, மேனேஜர் செய்கிறாரு, அவ்வளோதான். இப்போ அதிமுகவே சின்ன தான் நமக்கு தனியாக ஒரு அமைப்பை உருவாக்கிட்டோமா அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க.
ம். ம்.
அது வேற மாதிரி ரியாக்ஷன் ஆகி போச்சு, அதால நிப்பாட்டிட்டாங்க, அவ்வளோதான்.
புரியுது. திமுக ஆதரவாளர்கள், திமுகவுடைய அந்த பேச்சாளர்கள் எல்லாம் வந்து அதிமுகவை எப்படியாவது கொண்டு போய் பாஜகவோட சேர்த்துடணும்னு நினைக்கிறாங்க. அவர் வந்து தவெகவோடய நாம் தமிழரோடய போறதை அவங்க விரும்பல, அது வந்து திமுக அச்சுறுத்தலா இருக்கும்னு நினைக்கிறாங்கன்றாங்க.
திமுக அவர் அந்த காலில் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து இதை இவரை பார்க்க, உள்துறை அமைச்சரை பார்க்கறதுக்கு திமுக
ஏன் சார் மோடியை பார்க்க ஸ்டாலினும் உதயநிதி அவர்களும் ஒரே நாள்ல போயிட்டு வரீங்களாங்க?
ஏங்க ஒரு அரசியல் ஒரு மாநில தலைவர், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், மாநிலத்தினுடைய அமைச்சர், சீஃப் செக்ரட்டரி கூட அடிக்கடி மீட் பண்ணுவாங்க. ஒரு மாநிலத்துடைய சென்ட்ரல் செக்ரட்டரியும் தமிழ்நாட்டில் செக்ரட்டரி பேசிக்கிறாங்க. இது அஃபிஷியலாக நடக்கக்கூடிய விஷயம்.
எதிர்கட்சி தலைவர் பார்க்க கூடாதா? ம்.
நீங்கள் ஏன் மறைக்கிறீங்கன்ற நான் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையை பேசத்தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டா சந்தேகம் வராதே.
ம். சார் இவராவது போயிட்டு வந்து இதை தான் பேசணும்னு சொன்னாரு. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்து என்ன பேசணும்னே சொல்லல.
யார் எங்கே போயிட்டு வந்தாங்க?
மோடி அவர்களை பார்த்துட்டு வந்து என்ன பேசணும்னே இது வரைக்கும் சொல்லல.
சில விஷயங்கள் சொல்ல முடியும், சில விஷயங்கள் கான்ஃபிடண்டாக அஃபிஷியலாக பேசக்கூடிய விஷயம்.
ம்.
ரெண்டு கவர்மெண்ட், மாநில அரசு மத்திய அரசு பேசக்கூடிய விஷயம்.
ம்.
சில விஷயங்களை கோரிக்கையை வச்சிருப்பாங்க, சில விஷயங்கள் கான்ஃபிடண்டாக சில விஷயங்கள் பேசியிருக்கலாம்.
ம்.
நீங்கள் வந்து திமுகவையும் இதையும் வந்து கம்பேர் பண்ணி குழப்ப வேணாம்.
ம்.
அது ரெண்டு மாநிலத்தினுடைய நடக்கக்கூடிய விஷயங்கள்.
ம்.
ஒரு மாநில அரசு மத்திய அரசை சார்ந்து தான் இருக்குது, அது மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
அப்போ அரசாங்க ரீதியாக அதிகாரிகள் பேசுவாங்க. அதிகாரிகள் டெய்லி தான் போடுறாங்க உத்தரவு, டெய்லி தான் பேசுகிறாங்க.
ம்.
அப்போ அது வந்து உறவுன்னு சொல்ல முடியுமா?
ம்.
கொள்கை ரீதியாக யார் எதிர்க்கிறாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. கொள்கை ரீதியாக எதிர்க்கிற யார் ஸ்ட்ராங்காக எதிர்க்கிறா?
புரியுது. ம்.
அப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க.
ம்.
டீலிமிட்டேஷனை வந்து ஆரம்பத்தில் திமுக தான் எதிர்க்குது, அது மற்ற கட்சியிலும் ஆதரவு வருது. அப்போ கொள்கை ரீதியாக எதிர்க்கிற செயல்பாடு முக்கியமா, சந்திக்கிறது முக்கியமா?
ம்.
செயல்பாடுகள்ல எப்படி இருக்கிறாங்க, அந்த செயல்பாடுல அவங்க மிஸ் ஆனாங்களா, நம்ம அடுத்து விமர்சனம் பண்ணலாம்.
ம். புரியுது.
இப்போ வரைக்கும் அவங்க அந்த எடுத்துக்கொண்ட செயல்பாடு திட்டங்களை கரெக்டாக போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது வரைக்கும் எப்படி விமர்சனம் பண்ண முடியும்?
புரியுது சார். தவெக தலைவர் விஜய் அவர்களை வந்து எல்லாரும் சேர்ந்து தனிச்சு விட்டாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணமும் அவர்கிட்ட இருக்கு. இப்ப seeman கிட்ட போயிட்டு ஒரு நேரம்லாம் கேட்டாருன்னு சொல்லிட்டு பல தகவல்லாம் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தனிச்சு விட்டுட்டாங்கன்னா அவரை தானே சொன்னார், நாங்கள் தான் கூட்டணி வைப்போம் இல்லையா, நாங்கள் ஆட்சி வைப்போம் இல்லையா, அமைப்போம் இல்லையா, எல்லாருக்கும் நாங்கள் வந்து கூட்டணியில் பங்கு கொடுப்போம் இல்லையான்னு கேட்டால், கட்சி ஆரம்பித்து ஒரு தேர்தல் கூட சந்திக்காத ஒரு நபர் எல்லாரையும் என் கூட வாங்க நாங்கள் பங்கு தரேன்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
உங்கள் பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னே தெரில.
ம்.
நீங்கள் எல்லாரையும் சாப்பிட கூட்டு போனால் ஒரு சந்தேகம் வருமா வராதா?
ம்.
அப்படி தான் விஜய் கேட்டார். முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், தேர்தலில் நிற்கணும், போட்டி போடணும், போராட்டம் பண்ணணும், அப்புறம் வந்துட்டு அந்த தேர்தலுடைய உங்கள் கட்சியினுடைய பெர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரியணும்.
ம்.
எனக்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்குது, நான் என் கூட நீங்கள்லாம் வாங்க, நம்ம சேர்ந்து ஆட்சி அமைப்போம், எல்லாரும் சேர்ந்து வந்து கூட்டணியில் பங்கு தரேன்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஒரு முதல் மாநாட்டிலே நான் ஆட்சி அமைப்போம் இல்லையா, உங்களுக்கு எல்லாருக்கும் பங்கு தருவோம் இல்லையா அப்படின்னு ராகம் போட்டு பாட்டுனா
இல்ல ஒரு கான்பிடென்ட்டா பேசினாரு அவரு அந்த கூட்டத்தை பார்த்துட்டு.
கூட்டத்தை பார்த்து கான்ஃபிடண்டாக பேசலாம். அரசியல் கணக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் தான் கூட்டம் சேருது, அது ஓட்டா மாறிடுமா?
ம்.
போன 2019 தேர்தலில் டிடிவி தேடாத கூட்டமாக அது பார்த்தீங்கன்னா, டிடிவி போனார்னா மதிலுக்கு இதுலலாம் மரத்து மேலாம் ஆள் நிற்பாங்க, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு.
ம். இருந்தாங்க. ம்.
என்ன நடந்துச்சு அந்த தேர்தலில்? கூட்டத்தை வச்சு நீங்கள் வந்து ஓட்டா மாறுங்கிறது கால்குலேட் பண்ணால் அரசியலினுடைய அடிப்படை தெரியாத ஒரு நபர் தான் அப்படி பேசுவாங்க. கூட்டத்தை பார்த்து நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, 500 பேர் இருக்கா, நீங்கள் நடந்து போகிற அதுக்கு கூட்டம் ஆயிருமா?
ம்.
கூட்டம் 500 ரங்கநாதருக்குள்ள போனீங்கன்னா 500 பேர் போயிட்டு இருப்பான். என்னை பார்த்து இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நினச்சிக்க முடியுமா? அப்போ கூட்டம் இந்த கூட்டம் ஓட்டா மாறுமா அப்படின்னா ப்ராக்டிக்கலாக என்ன இருக்கு?
ம்.
தேர்தல் நின்றுருக்கீங்களா? ஒரு தேர்தலாக சந்திச்சிருக்கீங்க, பத்திரிக்கை சந்திச்சிருக்கீங்களா? உங்களுடைய ஒன்றும் உங்கள் கணக்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணல.
ம்.
அப்படிங்கும் போது நீங்கள் வந்து பெரிய பெரிய கட்சியில கூட கூட்டணிக்கு வான்னு கூப்பிட்டா எப்படி வருவாங்க?
புரியுது.
நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் 30 வருஷம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்க ஒரு கட்சி, பெர்சன்டேஜ் வச்சிருக்கிற ஓட்டு, 4 எம்எல்ஏ வச்சிருக்காங்க, 2 நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்காங்க.
ம். ம்.
அந்த கட்சி எங்களோட தலைமையை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வாங்கன்னா யார் வருவா?
ம்.
அதே இதோட தான் அதிமுகலையும் மூவ் பண்ணியிருக்கீங்க.
ம்.
நான் தான் முதலமைச்சர்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அவரும் கிட்டத்தட்ட 89லேருந்து இருக்கிறாரு.
ம்.
4 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், அமைச்சராக இருக்கார், முதலமைச்சராக இருக்கார், 5 வருஷம் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. ஏகப்பட்ட ஏச்சி பட்சிகள்லாம் வாங்கிக்கிட்டு இன்றைக்கி ஒரு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து நீங்கள் கொண்டு வந்து என் தலைமையை ஏற்றுக்கிட்டு நான் முதலமைச்சர், நீங்கள் துணை முதலமைச்சராக என்னன்னு என்ன கண்டிஷன் வச்சாங்கன்னு தெரியல.
ம்.
ஒத்துக்குருவார் அவர்?
ம்.
என்ன அவர் என்ன வேண்டுதலா அவருக்கு?
புரியுது.
அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து இவருடைய செயல்முறை அணுகுமுறை சரியில்லை. அதனால எல்லாரும் தனிச்சு விடப்பட்டாங்க, அவ்வளோதான்.
ம். ஜான் ஆரோக்கியசாமி வந்து நாம் தமிழரோட கொண்டு போய் தவெகவை சேர்த்துருவாருன்றாங்க. ஒருவேளை அது ஃபார்ம் ஆச்சுன்னா எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
பாமக ஒரு வலுவான கூட்டணியா இருக்கும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஆனால் என்னன்னா அதே ஆளு தான் இங்கேயும் இருக்கிறாங்க.
ம்.
ரெண்டு பக்கம் ஒரே மாதிரியான ஒரு நபர்கள் தான், இளைஞர்கள் இருக்காங்க.
இளைஞர்கள் இருக்காங்கன்ற மாதிரி.
அதனால வந்து ஸ்ட்ராங்கான ஒரு வலுவா இருக்கும்.
ம்.
பட் ஆனால் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவ்வளோ தூரம் விமர்சனம் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருமே சொல்றீங்களா?
ரெண்டு பேருமே
இல்ல விஜய் தரப்புல இருந்து விஜய் எதுவும் டைரக்டா எதுவும் சொல்றதில்ல.
இல்லை. விஜய் டேரக்டா பேசினா கூட விஜயினுடைய நண்பன் நண்பிகள் என்ன பேசுறாங்க, எவ்வளோ சோசியல் மீடியா பார்த்தாலே தெரியல அவங்களுக்கு.
ம். ம்.
அப்படிங்கும்போது இந்த அளவுக்கு ஒரு கடுமையான மோதல் உருவான பிறகு திருப்பி சேர்ந்தன்னா அது வந்து உடைந்து போன கண்ணாடி எப்படி ஒட்டும்?
ம்.
வாய்ப்பு இல்லை. சேர்ந்தாலும் அது வந்து ஒரு ஆரோக்கியமான கூட்டணியாக இருக்காது.
புரியுது. புரியுது சார். நடப்புகால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி சார்.